சித்தர்கள் அருளிய மைத்ரேய பண வசிய நேரம் பற்றி இந்த பதிவு மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தி பணத்தை பல விதமாக நம்ம பெருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நமக்கு நம்ம பணத்தை நம்ம பெருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக தான் இந்த நேரத்தை பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நேரம், அதாவது 11/12 புதன்கிழமை மத்தியான நேரத்தில் வருது. அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் சீட் எடுத்து அதில் 4 கார்னர்லேயும் ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு நடுவில் வந்துட்டு நம்ம அந்த ஒரு அதாவது க்ரீன் கலர் இங்க் பேனாவை எடுத்துகிட்டு நம்ம எழுதணும். என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இப்போ வீடு கட்டணும், இந்த மாதிரி நிறைய தேவைகள் நமக்கு இருக்கும். இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே ஒரு 3 மாதமோ அல்லது 4 மாதத்துக்குள்ளேயோ எனக்கு வீடு கட்டுவதற்காக இத்தனை லட்ச ரூபா தேவைப்படுது, இல்லது எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம அதில் எழுதி அந்த பேப்பரை நாலாக மடித்து அது அந்த ஒரு தேக்கு மரப்பெட்டியில் பச்சை கலர் துணியை விரித்து நம்ம அதை வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் அது மேலே பச்சை கற்பூரம், ஏலக்காய், அது மாதிரி கிராம்பு, அதே மாதிரி வசம்பு கொஞ்சம் வைக்கலாம், வெட்டி வேர், இதை அனைத்தையும் எடுத்து அதுக்குள்ளே வச்சிடணும். இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த பணத்தை வந்துட்டு எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நம்ம குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகி நம்ம அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு சூழல் நமக்கு ஏற்படும். அதே மாதிரி தான் கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் இந்த கடன் வந்து யாருக்கு கொடுக்கணும், அதாவது யாருக்கிட்ட நம்ம வாங்கியிருக்கோமோ அவங்களுடைய பேர், எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ நாளைக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த ஒயிட் கலர் சீட்டில் நடுவில் நம்ம எழுதிக்கணும். அதாவது வேறு ஒரு சீட்டு எடுத்துகிட்டு நம்ம எழுதிக்கணும். எழுதிட்டு அந்த மாதிரி பெட்டியுமே நம்ம வைக்கணும். கடனுக்காகனா தனியாக ஒரு பெட்டியில் நம்ம எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இந்த நாளைக்குள்ளே அந்த கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி வைக்கணும். எழுதி வச்சுட்டு அசல்ல இருந்து தான் ஒரு தொகையை கொடுக்குறதா நம்ம நினச்சிட்டு அந்த நேரத்தில் நம்ம எடுத்து வைக்கணும். அப்படிங்கிறப்போ ஒரு பேங்க்காக இருந்தது அப்படின்னா அந்த பேங்க்கோட நேமை போட்டுட்டு இந்த பெட்டிக்குள்ளே இந்த பேங்க்குக்குரிய கடனுக்காக அசலாக இந்த அமௌண்ட்டை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற நினச்சி நம்ம எடுத்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே அடைபட்டுரும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம்தான் 11-12-2024 புதன்கிழமை மதியம் 2:08 மணி முதல் 3:55 மணி வரை இருக்கக்கூடிய அற்புதமான இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த நேரத்தில் பணத்தை எடுத்து வைத்து நம்ம அனைவரும் இந்த பயன்களை பெறுவோம். ஒரு சீரும் சிறப்புமாக வாழ்கிறதுக்கு இது பேருதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த பதிவை நம்ம மாதம் மாதம் வந்து நம்ம சேனலில் பதிவிட்டுட்ருக்கோம். இந்த நேரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.